Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். கோவையில் கல்லூரி மாணவி 3 சமூக விரோதிகளால் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு அவர்கள் சுட்டு பிடிக்கப்பட்டா அல்லது பிடிக்கப்பட்டு சுட்டா அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் தமிழ்நாட்டை உலுக்கி இருக்கிறது. உலுக்குவதற்கு முன் நாம் சில சமூக சிந்தனையோடு சமூக ஆர்வத்தோடு இதை அணுக வேண்டிய அவசியமாகிறது. இந்த பெண் சகோதரி இரவு 11 மணிக்கு கல்லூரியை விட்டு ஒரு ஆட்டோமொபைல் தொழிலதிபருடைய காருக்கு செல்ல வேண்டிய தேவை என்ன? ஒரு கல்லூரி மாணவியினுடைய பாதுகாப்பை கல்லூரி பாதுகாக்க வேண்டும். இரண்டாவது, அவருடைய குடும்பம் பாதுகாக்க வேண்டும். மூன்றாவது, காவல்துறை பாதுகாக்க வேண்டும். 3 விஷயங்கள் இருக்கிறது. இதில் எங்கே கோட்டை விடப்பட்டது? அந்த குடும்பம் கல்லூரி விடுதியிடம் பாதுகாப்பை ஒப்படைத்திருக்கிறது. அப்போ கல்லூரி விடுதியிலிருந்து அந்த பெண் எப்படி 11 மணிக்கு இந்த அத்துவான காட்டில் அந்த காரில் அந்த பெண் காத்திருக்க வேண்டிய அவசியம் என்ன? கல்லூரியிலிருந்து அவள் வெளியேறி இருக்கிறாள். இந்த கல்லூரி வளாகத்துக்குள் அவள் இந்த இளைஞனோடு காரிலே பயணம் செய்திருக்கிறாள். இந்த இளைஞன் கல்லூரி மாணவன் அல்ல. இந்த இளைஞன் கல்லூரி மாணவிக்கும் அந்த இளைஞனுக்கும் ஒரு பெரிய இடைவெளி இருக்கிறது. வயதில், பருவத்தில், பொருளாதாரத்தில், கல்வியில் இப்படி ஒரு பெரிய இடைவெளி இருக்கிறது. இருவரும் ஒன் டே ஆப் 10,000 ரூபாய்க்கு ஒன் டே ஆப் என்று கல்லூரி மாணவிகளே கல்லூரி மாணவிகளுக்காக உருவாக்கப்பட்டு கல்லூரி மாணவிகளை அதை உறுப்பினராக்கிய அந்த ஒன் டே ஆப் 10,000 ரூபாய். இதன் மூலம் இருவரும் ஒரு நாள் நட்பு.
இந்த சமூகம் எங்கே எப்படி சீரழிந்து கொண்டிருக்கிறது என்பது இப்போதல்ல, இணையதளம் வந்ததிலிருந்து இந்த 1 day app, 2 day app, 3 day app, 1 week app, இப்படி பல உங்களுடைய பொருளாதார பலத்தை பொறுத்து இந்த ஆப்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இதை கண்காணிக்க வேண்டிய சைபர் கிரைம் இதையெல்லாம் கண்காணிப்பதில்லை. இந்த சைபர் கிரைம் இதையெல்லாம் கண்காணிப்பதில்லை. வேற என்ன செய்து கொண்டிருக்கிறது? காவல்துறை என்பது ஒரு நேர்மையான அதிகாரிகளை கொண்ட கட்டமைப்பே இல்லை. ஈஸ்வரமூர்த்தி வேலை பார்க்க முடியல. பல அதிகாரிகள் வேலையே பார்க்க முடியவில்லை. அசராக்காருக்கு வேலை பார்க்க முடிவதில்லை. பொன்மாணிக்கவேல் வேலை பார்க்க முடிவதில்லை. ராமானுஜம் வேலை பார்க்க முடிவதில்லை. இப்படி பல அதிகாரிகள், நேர்மையான அதிகாரிகள் வேலை பார்க்க முடிவதில்லை. காரணம், அவர்கள் ரியல் எஸ்டேட் கமிஷனர்களாக ரியல் எஸ்டேட் முதலாளிகளோடு கள்ளக்கூட்டு வைத்திருக்கக்கூடிய காவல்துறை உயர் அதிகாரிகள் மூலம் தமிழ்நாட்டினுடைய ரியல் எஸ்டேட் கட்டுப்படுத்தப்படுகிறது. இதுதான் காவல்துறை உயர் அதிகாரிகளுடைய வேலையாக இருக்கிறது. அப்போ இந்த மாணவியும் இந்த தொழிலதிபரும் சமூக விரோதிகள் கூடுகிற கோவை விமான நிலையத்திற்கு பின்னால் பீளமேடு காவல் நிலைய எல்லைக்குள் இருக்கக்கூடிய அந்த 300 ஏக்கர் நிலத்தில் சாராய கடை நடக்குது, இல்லீகலாக கஞ்சா வியாபாரம் நடக்குது, சமூக விரோதிகள் கூடுவது அங்கே தான். இந்த இடம் இந்த மாணவியும் இந்த தொழிலதிபரும் தேர்ந்தெடுக்க வேண்டிய தேவை. இது பற்றிய அறிவு அந்த இளைஞனுக்கு இல்லை. ஒரு மணிக்கு யாரும் பார்க்க மாட்டார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறான். ஒரு மணிக்கு தான் நிறைய கழுகு கண்கள் அதை பார்த்து கொண்டு யார் ஓரம் பாரமாக ஒதுங்குகிறார்கள். பல புகார்கள் பதிவு செய்யப்படவில்லை. பாதிக்கப்பட்டவன் ஓடி போயிடறான். இந்த பெண் மயக்கமடைந்தாள் என்ற நிலை வருகிற பொழுதுதான் இது காவல் நிலையத்துக்கு போகுது. காவல் நிலையத்துக்கு போகாமல் அந்த பெண்ணும் ஆணும் அடித்து விரட்டப்பட்டிருந்தால் பாலியல் தேவைகளை முடித்துக்கொண்டு அந்த இளைஞன் அந்த மாணவியோ இரண்டு பேரும் ஒன்று சேர்ந்து யாருக்கும் தெரியாமல் வீட்டுக்கு சென்றிருந்தார், கல்லூரி விடுதிக்கு சென்றிருந்தால் யாருக்கும் தெரிஞ்சிருக்கு. இது போன்ற பல சம்பவங்கள் அங்கு நடந்திருப்பதற்கு வாய்ப்பு உண்டு.
ஆனால் இது அந்த தொழிலதிபர் மயக்கம் தெளிந்து பயந்து அஞ்சி விட்டு விட்டு ஓடுகிற பல தொழிலதிபர் இருக்கான். நான் தப்பித்தால் போதும், அந்த பெண்ணை என்ன ஆனாலும் பரவாயில்லை. யார் அந்த சார்? அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள ராஜசேகரன் அந்த பெண்ணை பாலியல் புகாருக்கு கடத்தப்படுகிற பொழுது தப்பி ஓடிய இளைஞன் தான் கல்லூரி மாணவன். காதலித்த கல்லூரி மாணவனை தப்பி ஓடிவிட்டான். ராஜசேகரனிடமிருந்து காப்பாற்ற முடியவில்லை. இந்த மாணவன் உள்ளே சென்று கல்லூரி விடுதியில் சத்தம் போட்டிருந்தா ராஜசேகரன் ஜூஸாக பிழியப்பட்டிருப்பான். ஆனால் அந்த ஆண்மையே இல்லாத யார் அந்த சார்? அந்த கதாநாயகன் கல்லூரி மாணவன் ஆண்மையே இல்லாதவன். ஆண்மை இல்லாதவனை அந்த கல்லூரி மாணவி காதலித்திருக்கிறாள். இந்த கூத்தெல்லாம் எங்கே போய் சொல்லுவது? அதே போன்றுதான் பீளமேடு விமான நிலையத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த 350 ஏக்கர், ஆனால் அத்துவான காட்டில் இந்த பெண் மானபங்கப்படுத்தப்பட்டிருக்கிறாள் என்றால் இந்த நட்பு சட்டவிரோதமான நட்பு என்று சமூக விரோதிகளுக்கு தெரிந்திருக்கிறது. சமூக விரோதிகள் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை தொழிலதிபருக்கு தெரியவில்லை. அப்பொழுது இவள் பாலியல் குற்றவாளி என்று அவன் முடிவு செய்து கொண்டான். இப்படித்தான் டெல்லியில் ஓடுகிற பஸ்ஸில் ஒரு பெண்ணை கொடூரமாக சித்திரவதை செய்து கொன்றார். அதே போன்றுதான் இந்த Coimbatore சம்பவம். இந்த பெண் அந்த தொழிலதிபரோடு இரவு முழுக்க covai முழுக்க சுற்றி திரிந்து அதன் பிறகு அவர்கள் இந்த இடத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இதை அவர்கள் சமூக விரோதிகள் பின்தொடர்ந்திருக்கிறார்கள். 3 நாள் தொடர்ந்தா அதெல்லாம் காவல்துறை கட்டுகிற கதை, கட்டுக்கதை. செய்திகள் வேறு, நியூஸ் வேறு, வியூஸ் வேறு. இந்த ஊடகங்கள் அப்படியே வாந்தி எடுப்பதை அப்படியே பதிவு செய்வாங்க. புலனாய்வே இல்லை. புலனாய்வு செய்கிறவர்களெல்லாம் காணாமல் போயிட்டான். புலனாய்வு என்பது போலீஸ் எதை துப்புகிறதோ கமிஷனர் ஆஃபீஸில் தான் பார்க்குறோம். பல தரகர்கள், காவல்துறை தரகர்கள் தான் அந்த முன்னணி பத்திரிகையுடைய நிருபர்கள். முன்னணி பத்திரிகையுடைய நிருபர் பூரா எஸ்ஐ டிரான்ஸ்ஃபர் போடுவான், இன்ஸ்பெக்டர் டிரான்ஸ்ஃபர் போடுவான், பல லட்சம் வாங்கிட்டு இருப்பான். இதுதான் கமிஷனர் ஆஃபீஸில் நடக்குது. Chennai commissioner office, Kovai commissioner office, Trichy commissioner office.
முன்னணி பத்திரிகையினுடைய கமிஷன் ஆஃபீஸ் வீட்டு பார்க்குற பூரா தரக புரோக்க வாங்குகிற சம்பளத்தில் வாழுகிற எவனா ஒருத்தரை காமிங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பிரபலமான தொலைக்காட்சியில் கேமராமேனுக்கு 4 பார் இருக்கு. 4 பார் ஈஸியாக இருக்கு. இத்தனைக்கு அவர் நிருபர் அல்ல, ஒரு கேமராமேன். கேமராமேனுக்கே 4 பார்னா நிருபருக்கு எத்தனை பார் இருக்கும், எத்தனை வீடு இருக்கும்? இப்படி உண்மைகளை சொல்லுவதற்கு, உண்மைகளை பேசுவதற்கு அரசியல் கட்சி இல்லை, ஊடகங்களும் இல்லை. இப்போ கோவையை பொறுத்தவரை இந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க இதுபோன்று பல இடங்களில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஜக்கி வாசுதேவ் அங்கு அவர் ஒரு பெரிய சாம்ராஜ்யம் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த சாம்ராஜ்யத்தை பற்றி எந்த செய்திகளும் உள்ளூர் பத்திரிகையில் வருவதில்லை. தினமலரில் வர்றதில்லை, தினத்தந்தியில் வர்றதில்லை, தினமணி, தினகரன் எதுலேயுமே வர்றதில்லை. பல செய்திகள் மர்மமாக நடக்கும். புலனாய்வு நிருபர்களுக்கு நீங்கள் வீட்டுக்கே வந்துடுது பணம். காமராஜுக்கும் பாண்டேக்களுக்கும் வீடை தேடி வந்து விடுகிறது. ஜக்கியினுடைய காந்தி அப்புறம் எப்படி அவன் போடுவான்? இவர்களெல்லாம் ஊடகவியலாளர்கள். மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய செய்திகளை எல்லாம் பணம் வாங்கி கொண்டு விற்பது தான் ஊடக தர்மம் என்று இந்த பாண்டேக்களும் காமராஜுகளும் பல கோடிகளை ஜக்கியை காப்பாற்றுவதே இவர்கள் தான். இதே போன்றுதான் கோவை பீளமேட்டில் அந்த பெண் 3 கயவர்களால் பாலியல் பலாத்காரம் செய்வதற்கு அங்கு என்ன நடந்தது, எப்படி இந்த விடுதியிலிருந்து பெண் வெளியேறினால், இந்த தொழிலதிபரோடு சேர்ந்தால் என்பதையெல்லாம் எதிர்காலத்தில் இது போன்ற யாரும் பாதிக்காமல் இருப்பதற்கு பல புலனாய்வு உண்மையை கொண்டு வந்து சமூகத்துக்கு சொல்ல வேண்டிய கடமையை யாரும் செய்யவில்லையே. காவல்துறை எதை சொல்லுகிறதோ அதுதான் செய்தி. காவல்துறையை தாண்டி புலனாய்வு செய்யக்கூடிய, என்ன நடந்தது என்று மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய எந்த செய்தியும் வருவதற்கு வாய்ப்பே இல்லாமல் போய்விட்டது. அரசு விளம்பரத்துக்காக நடத்தப்படுகிற பத்திரிகைகள் தான் இன்றைய மக்களிடம் செல்வாக்கு பெறுகிற பத்திரிகை. அப்போ இந்த பத்திரிகைகளை மக்கள் நம்பிக்கொண்டு இருக்கிறான். இந்த பத்திரிகைகள் தான் மக்களை ஏமாற்றுகிறது. கோவை பீளமேடு காவல் நிலைய எல்லை உட்பட்ட இந்த விமான நிலையத்து பின்புறம் உள்ள இடம் சமூக விரோதிகள், சாராயம் விற்பவர்கள், பல பேர் இங்கு கூடுகிற இடம். ஒரு டாஸ்மாக் கடை நடந்து கொலை நடந்திருக்கிறது. இந்த இடம் 350 ஏக்கரா இடம். இதை எப்படி இந்த கல்லூரி மாணவியும் இந்த காரு உதிரிப்பாக விற்கிற உரிமையாளரும் இங்கு வந்து சேருவதற்கு எப்படி அனுமதித்தார்கள்? அப்போ இரவு முழுக்க அந்த இடம் கண்காணிப்பிலே இல்லை, காவல்துறை கண்காணிப்பிலே இல்லாத இடம் சமூக விரோத செயல் நடந்திருக்கு. இப்படி பல சமூக விரோத செயல் காவல்துறைக்கு முழுமையாக தெரியும். காவல்துறை நினைத்திருந்தால் இதை தடுத்திருக்க முடியும். காவல்துறை அந்த பகுதிக்கு ரோந்து போகவில்லை, காவல்துறை கண்காணிப்பு வளையத்துக்குள் இல்லை. இப்படியான பல கேள்விகளுக்கு யார் விடை கொடுப்பது? சைபர் கிரைம் இந்த விபச்சார தடுப்பு பிரிவை 1 டே ஆப்பை 2 டே ஆப்பை ஏன் கண்காணிக்கவில்லை? சைபர் கிரைமுக்கு என்ன வேலை? நடிகர் சங்கம் கொடுக்கிற புகாரை சிவில கிரிமினல் வழக்காக மாற்றி உதயநிதி சொல்லிவிட்டார், நாசர் சொல்லிவிட்டார், அறிவாலயம் பூச்சி சொல்லிவிட்டார் என்றால் என் மீது வழக்கு போடுவதற்கு தயார். யாரை பற்றி பேச வேண்டும்? இவர்களை பற்றி பேசக்கூடாதா? நடிகர்களையும் நடிகைகளையும் பற்றி பேசக்கூடாது. உதயநிதி இருக்கிறார் பாதுகாப்பதற்கு. உதயநிதியினுடைய தந்தை இருக்கிறார், அவருடைய தகப்பன் கருணாநிதி இருக்கிறார். காலங்காலமாக அவர்களுக்கு அவர்கள் சொன்னால் எதை வேண்டுமானாலும் செய்கிறதுக்கு அதிகார வர்க்கங்கள் இருக்குது. இந்த அதிகார வர்க்கங்கள்லாம் தூக்கி எறியப்படுகிற நாள் ரொம்ப தூரம் இல்லை. அடுத்து என் மீது இது போன்ற வழக்கு போட்டால் மனித உரிமை, ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன், நான் அடுத்து ஜெனீவாவுக்கு தான் போவேன். இந்த ஆட்சியை கலைக்கணும். பல மனித உரிமை மீறல் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று நான் ஜெனீவா நீதிமன்றத்துக்கு போக போகிறேன். அடுத்து அதுதான் நடக்கும். இது போன்ற பொய் வழக்கு போடுறவங்களாம் விட்டுருவீங்க. காவல்துறைக்கு அவ்வளவு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அதிகாரியுடைய சட்டை கலட்டப்பட வேண்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.